ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, இளைஞர்கள் எல்லாமே என்கிட்ட ஒரு சில கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. எனக்கும் அதில் உடன்பாடு இருந்தது. அதில் தான் நான் முதல்வர் ஐயா கிட்ட பேசினேன். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, முதல்வர் ஐயாவுக்கு நன்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இளைஞர்களையும் மாணவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தா, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இளைஞர்களையும் மாணவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தா உடனே அவங்கள வந்து அந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கணும், அவங்கள வெளியே விடணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா வேறு யாரோ தப்பான முறையில் நடந்திருந்தால் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுல நியாயம் இருக்குது. வன்முறையை தூண்டி விடுறவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தால் அது நியாயம் இருக்குது. பொதுமக்கள் மேலும் அப்பாவி மக்களும் அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயும் அப்புறம் லேடிஸ் மேலேயும் கையை வச்சு அவங்களெல்லாம் அடித்து அதெல்லாம் பண்ணுறது நியாயமில்லாத ஒரு விஷயம். ஸோ அது வந்து இப்படி நடந்து போச்சு. அவங்க மேலே இருக்கிற கேஸ் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். முதல்வர் ஐயா கண்டிப்பாக அந்த ஆக்ஷன் எடுத்து மாணவர்கள் இருந்தால், இளைஞர்கள் அதுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக அவங்கள நாங்கள் விடுவிப்போம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் வந்து நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க. அடிபட்டது எல்லாருக்கும் மருத்துவ செலவாக நீங்கள் எடுத்துக்கணும், இந்த கவர்மெண்ட்டு தான் ஏற்று பண்ணணும்னு கேட்டிருக்கோம். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் வேலை விட்டுட்டு 7 நாள் கஷ்டப்பட்டு எங்கள் கூட போராடின இளைஞர்கள் மாணவர்கள் மட்டும்தான் நான் பேசுகிறேன். அதுக்குள்ளே வந்து சண்டை போடணும், எல்லாருக்குள்ளேயும் வன்முறையை தூண்டி விடணுன்றவங்க அது ஆக்ஷன் வந்து சட்டப்படி எடுத்தால் எங்களுக்கு கவலை இல்லை. பொதுமக்கள் மேலே இதால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நிவாரணம் கண்டிப்பாக மருத்துவத்துக்கு உதவி செய்யணும்னு கேட்டேன். அதுவும் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப வரலாறில் வந்து நம்ம பதிக்கக்கூடிய நாள் இது. இந்த அவசர சட்டம் கொண்டு வந்து நிரந்தர தீர்வு கொடுத்தது. இது வந்து ஒரு வன்முறையாக முடிஞ்சது வந்து எனக்கு மட்டும் இல்லை, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தவங்க எல்லாருடைய எண்ணம் என்னன்னா இது வந்து செலிப்ரேட் பண்ணணும். நாங்கள் அன்றைக்கி நைட் வந்து மிகப்பெரிய கனவு காணோம். எத்தனை கிலோ கேக்குப்பா?
500 கிலோ.
500 கிலோ கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தோம். அதெல்லாம் எங்களால் 7 நாள் கஷ்டப்பட்டோம். ஜெயிச்சாச்சு. ஜெயிச்ச அப்புறம் கூட ஏன் இதெல்லாம் எங்களுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்தது. அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு நாளும் கேட்டிருக்கோம். அதை பற்றியும் யோசனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து முதல்வர் ஐயா மீட் பண்ணதுக்கு ரீசன் இதுதான். ஓகே, சரிங்க சார். உங்கள் பேர் என்னண்ணே? குட் நைட்ண்ணே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க.
சார் அவர் வந்து அவரும் அண்ணே
ஒரே நிமிஷம் சார்.
இதெல்லாமே வந்து
ஆனால் இதில்
இங்கே பாருங்க.
வேற எங்கேயாவது ப்ரொட்டஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பேர்ல வந்துச்சுன்னா அதுக்கான பொறுப்பு நம்ம இல்லை.
விவேகானந்தர் இல்லத்தில் முழுக்க முழுக்க இதுக்கு ஆரிஜின் வந்து விவேகானந்தர் இல்லம் தான். அங்கே பண்ண மாணவர் எல்லாமே நியூட்ரல் மாணவர்கள் தான். எந்த ஒரு அமைப்பு சார்ந்து எதுவுமே கிடையாது.
ஒரு நிமிஷம்.
எல்லாமே இங்கே இருக்க எல்லாமே டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஐடி பீப்புள், பொதுமக்கள், குழந்தையிலிருந்து வயசானவங்க 60 வயசு பாட்டி வரைக்கும் எல்லாருமே இதுக்காக போராடி இருக்காங்க. இது தனிப்பட்டு அவங்க சார்ந்த கொள்கைகள் அவங்க பண்ணிட்டு போகலாம். நீங்கள் எல்லா மீடியாஸுமே நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் வந்து இதுதான் நியூட்ரல், அமைதி, அறவழி போட்டோம், அமைதியாக இருந்தது.
ஒன்றும் இல்லையா, அங்கே வந்து ஒரு தப்பான வார்த்தை பேசினா கூட நாங்கள் ஸ்டேஜில் யாரும் விடல.
நீங்கள் எல்லாமே நீங்கள் தான் சாட்சி.
நான் நைட்டு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டா கூட எங்கள் பசங்க, எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து யாரையாவது தப்பாக பேசினா மைக் பிடிங்கிடுவாங்க. அந்த மெரினாவில் நடந்த ஒரு இது வந்து யாராவது ஃபோட்டோ வந்து மார்க் பண்ணியிருந்தா கூட, முதல்வர் ஃபோட்டோவோ இல்லை பிரதமர் ஃபோட்டோ மார்க் பண்ணியிருந்தா கூட அது தப்பு, இறக்குங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த இடம். ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. வேறு யாரோ பண்ணால் அதுக்கு வந்து நான் பதில் சொல்ல முடியாது.
இல்லை சார், லட்சக்கணக்கான போராட்டக்காரர்கள் வந்து பங்கேற்றாங்கன்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த மெரினா இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தானே.
ம் ம்
அந்த விவேகானந்தர் இல்லத்தில் இப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் போராட்டக்காரர்களா?
ம் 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 ம்
அப்போ சுற்றி இருக்கிறவங்களாம் யார்? அவங்களாம் யாரு? இல்லை இந்த விவேகானந்தர் இல்லத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு மட்டும் அதை எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்காங்களா? சொல்லும் போது எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஜாதியின்றி, அமைப்பு அந்த கட்சியின்றி, கொள்கையின்றி தமிழ் உணர்வோடு வந்து இப்பெல்லாம் பங்கேற்றான்னு சொல்லும்போது அவங்க ஒட்டுமொத்த பேரும் போராட்டக்காரர்கள் தானே.
ம் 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 இல்லை சார், எல்லா இடத்துலையும் எல்லாரும் அமைதியாக போராடினவங்க எல்லாருமே தமிழர்கள் சார், உணர்வோடு இருக்கிறவங்க தான்.
நீங்க அதை மட்டும் தனித்து பாக்குறீங்கன்னா என்ன அப்படி பாக்குறீங்க?
நாங்கள் சொல்கிறது இப்போ கூட சொல்கிறோம், எல்லா உலகத்தில் இருக்கிற, இங்கே மட்டும் இல்லை சார், வெளிநாட்டில் இருந்து கூட கொடி பிடிச்சாங்க நம்மளுக்காக. அவங்களும் தமிழர்கள் தான். நாங்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், போலீஸ் ஸ்டேஷனை எந்த மாணவனா எரிப்பானா சார்? நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டீங்கல்ல, நான் கேட்குறேன் உங்களை, எந்த மாணவராவது போலீஸ் ஸ்டேஷன் எரிப்பாங்களா சார்? நம்புறீங்களா? தமிழ்நாட்டு மாணவன் போலீஸ் ஸ்டேஷன் எரிப்பாங்களா? நீங்கள் நம்புறீங்களா?
6 நாள் அமைதி காட்டுறோம்.
6 நாள் அமைதியாக இருந்தவங்க சார். மாணவர் அப்படி பண்ணலை சார், இளைஞர்கள் அப்படி பண்ணலை சார், பொதுமக்கள் அப்படி பண்ணல. பாவம் அடி தான் வாங்கியிருக்காங்க, புரியுதா? ஸோ 6 நாள் எங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தாங்க போலீஸ். லாஸ்ட் நாள் ஏன் மாறிச்சுன்னு இது வரைக்கும் மர்மமாக வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஸோ நான் இப்போ கூட சொல்கிறேன், மாணவர்கள் பண்ணல, பொதுமக்கள் பண்ணல, தமிழன்னு சொல்கிறவன் யாருமே இப்படி பண்ணல சார். உள்ளே இருந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது. உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
இல்ல ரைட்டு சார், இன்னும் அதுக்கான பதில் என்னன்னு சொல்ல நீங்க சுத்தி இருக்கவங்களாம் போராட்டக்காரர் இல்ல, விவேகானந்தர் இல்ல ஆப்போசிட் இருக்க மட்டும்தான் போராட்டக்காரன்னு சொல்றீங்க.
இல்லை, அப்படி சொல்லலையே, நாங்கள் அப்படி சொல்லலையே.
அப்படி சொல்லலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எங்கள் கொள்கைகள்
இதில் எல்லாருக்கும் பங்கு சார்.
இல்ல யார் சொன்னாலும் கேளுங்க. இல்ல நீங்க இப்ப அவங்கள கேளுங்க ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், நீங்கள் வா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளுங்க.
உங்களுக்கு யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
இல்ல இப்ப சார், இப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, விவேகானந்தருக்கு ஆப்போசிட் இருக்கவங்க தான் நிஜ போராட்டக்காரர்கள், அவங்க மட்டும்தான்
இல்லை இல்லை அப்படி இல்லை.
அவர் அப்படி சொல்லலை, அப்படி சொல்லல.
ஒரே நிமிஷம், இது நான் தான் நானே சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நானே சொல்கிறேன்,
நண்பர் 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 யாரா ஒருத்தர் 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 ஒரு நிமிஷம்.
இல்ல எந்த நண்பர்? இருங்க, இங்க இருக்காங்களா அந்த நண்பர்?
நானே சொல்கிறேன்.
இங்க இருக்காங்களா?
மாமா இப்ப சொன்னாரு தானே சார்.
இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னா, நாங்கள் கேட்டது தமிழர் நலன் சார்ந்த கோரிக்கைகள் தான் கேட்டோம்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்திய குடியரசு தினத்தையோ
நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுங்க, கரெக்டாக நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்ல நீங்க சரியா விளக்கலாங்க சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு
சொல்கிறேன்
இல்ல இப்ப உங்களுக்கு விளக்கம் சொல்லட்டுமாங்க
நிமிஷம்.
சார், நான் சொல்கிறேன்
சார்?
ஐயா ஐயா, ஒரு நிமிஷம் சொல்ல.
சார், நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லட்டும், சொல்லட்டும், விளக்க சொல்லட்டும்
அதாவது நீங்கள் சார், நீங்கள் மீடியா தான் சார் சாட்சி, சரிங்களா? நாங்கள் யாருமே அரசியல் சார்ந்து யாரையுமே உள்ள ஒன்று கொண்டு வரல, அதுக்கு நீங்கள் எல்லாருமே சாட்சி. யாராவது தவறாக பேசினா நாங்கள் வந்து மைக்கை பிடுங்கிட்டோம், பேசவில்லை. ஸோ எது சார்ந்துமே இல்லை. அவங்கள நாங்கள் போராட வேணாம்னு சொல்லி அவங்க கொள்கைகள் வந்து தமிழர் நலன் சார்ந்து நாங்கள் கேட்டது ஒரே ஒரு கோரிக்கை, ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டுக்காக உலக தமிழர்கள் ஒன்று சேர்ந்த ஒரே போராட்டம் தான் இது. ஸோ இதை தவிர மற்ற எந்த விஷயங்களும் அங்கே நடக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கலை. எங்கள் இடத்துல நாங்கள் அனுமதிக்கல. உங்களோட டோட்டல் மீடியாவோட ஏன் நாங்கள் நியூட்ரலாக பண்ணாங்காட்டி தான் நீங்கள் எங்களை டெலிகாஸ்டே பண்ணீங்க. இல்லைன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எங்களுக்கு ஒரு இது எப்படி சொல்கிறது, அது எங்களோட ஒரே நோக்கம் ஜல்லிக்கட்டு. அங்கே நிறைய விவாதங்கள் நடந்துச்சு. என்னென்னா தமிழர் நலன் சார்ந்து அது சட்டமன்றத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் மறுக்கல.
சார். நீங்கள் ஒரு நிமிஷம் சார், தமிழ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
முல்லை பெரியார்
தமிழர் யாராவது வந்து தனி மாநிலம் கேட்பீங்களா சார்? நீங்கள் கேட்பீங்களா?
அங்கே கேட்குறாங்க சார்.
இல்லை, ஒரு நிமிஷம்
இல்ல, அதை ஏன் நீங்க
ஆ
இங்கே பாருங்க, நான் ஒன்று
அப்புறப்படுத்தலங்கிற?
ஆ ஆ
சொல்கிறேன்.
அதாவது ஜல்லிக்கட்டுக்காக ஃபோக்கஸ் பண்ண நீங்க டைவர்ஷன் வேற ஒரு கோரிக்கை முன் வச்சு
ஆ ம் ம்
இல்லை இருங்களேன், நல்லா ஆர்கனைஸ் பண்ணி கவர்மெண்ட்டே இத்தனை பேர் வேலைக்காரங்க வச்சு ஒரு வேலை பண்ணினாலே அங்கேயே உங்களுக்கு பல பிரச்சனை நடக்கும்.
வரும்போது ஏன் அவங்கள வெளியே அனுப்பல நீங்க?
இதில் எந்த தலைவரும் இல்லாமல் இத்தனை ஜனங்களும் கூடுற ஒரு இடத்துல ஈஸியாக ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வரலாம்.
ம் ம்
அது மாதிரி பண்ணவங்களை வந்து மொத்த மொத்த முறையாக அவங்களோட சேர்க்காதீங்கன்னு தான் தாழ்மையோடன்னு கேட்டுக்கிறேன். நீங்களும் ஒரு எங்களோட இருந்திருக்கீங்க. இப்போ நான் உங்கள் மேலே ஒரு வாதத்தை வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மீடியா ஒழுங்காக எங்களோட ப்ரொட்டஸ்ட்டை நீங்கள் காட்டலைன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பீங்களா?
ம் ம்
அதில் ஒருத்தர் சொல்லுவார், இல்லைங்க நாங்கள் எல்லாமே இதை கரெக்டாக தான் பண்ணணும்னு. அப்படி இருக்கையில நம்ம யாரையும் பாயிண்ட் பண்ண முடியாது. ஒரு ஆள் செய்கிற தப்புனால எல்லாரையும் ப்ளேம் பண்ணாதீங்க. இது ஒட்டுமொத்த மனசை வந்து நீங்கள் பாதிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல, லட்சக்கணக்கான போராட்டக்காரன் அப்ப சொல்லும் போது ஒட்டுமொத்தமா லட்சக்கணக்கான எண்ணிட்டு இருக்கும்போது.
இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணதான். இங்கே இருக்க அத்தனை பேரும் ஏதாவது ஒரு மூலையில இருந்து குரல் கொடுத்தவங்க தான். இன்னைக்கு இங்கே வராதவங்களை பற்றி நம்ம பேசல, அன்னையிலேருந்து இன்னைக்கு நிற்கிறவங்கள பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அத்தனை பேரோட பதிலும் ஒன்று தான். நீங்கள் வந்து இதில் தனித்தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த தன்னால் வந்து சேர்ந்த கூட்டங்க, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நடுவில் ஒரு எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறதுல ஒரு 10 பேர்னால ஒரு தப்பு ஈஸியாக பண்ண முடியும். அந்த 10 பேரை வச்சு நம்மளை காரணம் காட்டக்கூடாது. அதுவும் உங்களுக்கே தெரியும், பாலிடிக்ஸ் அரசியல்னு எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதை யார் வேணாலும் எங்கே வேணாலும் தூண்டி விடலாம். கடைசி வரைக்கும் 300 பேர் இருந்தாங்க பீச்சில் மறுநாள். அந்த 300 பேருமே சமாதானம் பண்ணி பேசி கொண்டு வந்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். போலீஸாக எங்களுக்கு ஒத்துழைச்சாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி இருக்கல ஒரு நல்ல ஒரு தமிழ்நாட்டில் அமைதி வேணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. அதை வந்து மறுபடியும் மறுபடியும் கேள்வின்ற போது பேரில் வந்து நீங்கள் அதை வந்து இது பண்ணாதீங்க, புரியுதுங்களா? நன்றிங்க.
சரிங்க.